தேசம் செய்திகளுக்காக தமிழ்நாட்டில் இருந்து எம் முருகன்.
பல்வேறு திருத்தங்களை சீர்திருத்தங்களை எல்லாம் கொண்டு வந்து போக்குவரத்து துறை இந்திய துணைக்கண்டத்தில் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு நவீன வசதிகளோடு அரசு பொதுத்துறை நிறுவனமாக அது இயங்கி வருகிறது. அப்பொழுது கால சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு புதிய வழித்தடங்களில் மக்களுடைய கோரிக்கைகளை ஏற்று பேருந்துகளை இயக்குவதும், அதே நேரத்தில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற பேருந்துகள் பழமையடைந்து அவற்றை மாற்ற வேண்டிய சூழ்நிலை வருகின்ற நேரங்களிலும் மாற்றுகின்ற அந்த பொறுப்பை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இன்று ஏற்கனவே இயங்கிக் கொண்டிருக்கின்ற வழித்தடத்தில் புதிய பேருந்து இயக்குவதற்கான நிகழ்ச்சி நடைபெற்றது. கடந்த 2 தினங்களுக்கு முன்னர் 3 ஏன் 4 வழித்தடங்களில் நீடிக்கப்பட்ட வழித்தடத்தில் பேருந்துகள் இயக்குகின்ற நிகழ்ச்சி நடந்தது. அந்த வகையில் தமிழ்நாட்டு மக்களுடைய முக்கியமான இந்த போக்குவரத்து பிரச்சனை, அதிலும் குறிப்பாக மகளிருக்கான விடியல் பயணத்திற்கான பேருந்துகள் அனைத்தும் பெரும்பாலான தாய்மார்களுடைய சகோதரிகளுடைய வரவேற்பு. அதாவது எங்களுடைய இயக்கத் தலைவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர், ஆட்சியின் முதல்வர் என்ற முறையிலும் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் என்ற முறையிலும் அவர் இந்த SIR என்ற அந்த பணியை செய்து கொண்டு அதே நேரத்தில் அதில் இருக்கக்கூடிய குறைபாடுகள், SIR கூடாது என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தின் நோக்கம் அல்ல. அதே நேரத்தில் இவ்வளவு அவசர கோலத்தில் ஒரு பொறுப்பான பணியை ஒரு பருவ காலங்கள் ஒத்துழைக்காத இந்த காலகட்டத்தில் குறுகிய காலக்கெடுவில் செய்வதிலே தான் நெருக்கடிகள் இருக்கிறது என்பதை முதலமைச்சர் அவர்கள் கட்சியின் தலைவர் என்ற முறையிலும் முதலமைச்சர் என்ற முறையிலும்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம். ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் MIED வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.